நம்ம திருப்பதி ரயில் நிலையத்திலிருந்து ஆவடி வரையும் வரலாம்னு சொல்லிட்டு கரெக்டாக மத்தியானம் நான் ஒரு 11:30 மணிக்கு திருப்பதி ஸ்டேஷனுக்கு வந்தேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா திருப்பதியிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரையும் போகக்கூடிய ஒரு MEMU எக்ஸ்பிரஸ் கேட்டகரி கொண்டுள்ள ஒரு மெமு ட்ரெயின். இந்த ட்ரெயினோட நம்பர் பார்த்தீங்கன்னா 66070. இந்த வண்டி டெய்லியுமே மத்தியானம் 1:25க்கு திருப்பதியிலிருந்து கிளம்பி சாயங்காலம் 5:15க்கு சென்னை சென்ட்ரலுக்கு வரும். நம்ம வண்டி கரெக்டாக ஆன் டைம் 1:25 திருப்பதிலேருந்து கிளம்பி ரேணிகுண்டாக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1:50க்கு வந்துச்சு. ரேணிகுண்டாவில் நம்ம வண்டிக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஹால்ட்டு கொடுத்தாங்க. நம்ம வண்டிக்கு ஒரு ரிவர்சல் ரேணிகுண்டாவில் இருக்குது. ரேணிகுண்டாலேருந்து மறுபடியும் நம்ம வண்டி கரெக்டாக 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. நம்ம வண்டி ஒரு குறிப்பிட்ட ஸ்டாப்பிங் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம வண்டியும் ஒரு தரமான வேகத்தில் எல்லா மலைகளுமே அழகாக கடந்து நம்ம வண்டி வேகமாக போயிட்டு இருந்தது. நம்ம வண்டிக்கு பார்த்தீங்கன்னா திருப்பதியிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரையுமே மொத்தம் 14 நிறுத்தங்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம வண்டியை வேகமாக ஒரு ஒரு ஸ்டேஷனும் அழகாக கடந்து போயிட்டு இருந்தது. நமக்கு பார்த்தீங்கன்னா ஆவடிக்கு 4:20க்கு வரணும். ஒரு 10 நிமிஷம் டிலேல 4:30க்கு வந்து நம்ம வண்டி சேர்ந்தது. நம்ம வண்டிக்கு டாட்டா காட்டி நம்மள வீட்டுக்கு கிளம்பியாச்சு.